ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் வாங்கிட்டு வந்திருந்தீங்க. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு பிரியாணி சாப்பிட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா மஷ்ரூமில் போட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பொங்கல் ஸ்டார்ட் ஆக போகிறா, ஒரே வெஜ்ஜாக போட்டு சாவடிக்கிறாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் வந்தால் தான் நான்வெஜ்ஜே எடுப்பாங்க போல். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க. ஒரே நான்வெஜ் இல்லை, எதுவும் முட்டை இல்லை, எதுவுமே இல்லைங்க. ஒரு மாதிரி மனசே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு எதுவும் சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க. சரி பிரியாணியாவது போட்டு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு மனசை தேத்திக்கிட்டு போய் காளான் வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். காளான்னு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்காக ரேட்டு கூட்டிட்டாங்கங்க, அறுபது ரூபாங்க ஒரு பாக்கெட்டு. சரி இருந்தாலும் மனசை தளர விடக்கூடாது, இதையாவது சாப்பிட்டு மனசை தேத்திக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நானும் பார்த்தீங்கன்னா காளான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு, செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வேறு இருந்துச்சா, இதை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகமாக தாங்க கட் பண்ணுவேன். இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரே இது பீஸை பார்த்தீங்கன்னா நாலு பாகமாக கட் பண்ணியாச்சு. பட் ரெண்டு தான் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அந்த இது வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுவே சுருங்கிருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி போடுவீங்களோ உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா நாலு பாகமாக போட்டிருந்தேன். இப்போ நம்ம மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்ணுறது நம்ம பார்த்துலாமா? தேவையானது என்னென்ன? மஷ்ரூம் தான் மொத மொத மெயினானது மஷ்ரூம். மஷ்ரூமை பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அதை அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மண்ணு தாங்க இருந்துச்சு. அந்த மண்ணை ஃபுல்லும் இப்போ க்ளீன் பண்ணணும். நம்ம நல்லா கட் பண்ணியாச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த காளானே பிடிக்காதுங்க. சீரியஸாக நான் சாப்பிட்டதே கிடையாது. ஒரே ஒரு தடவை சாப்பிட்டு வெறுத்துட்டேன் நான். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனால் பிரியாணி ஒரே ஒரு தடவை போட்டுட்டா சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது தடவை போடுறேன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நான் காளான் சாப்பிட்றதே மூணாவது தடவைங்க. இதோட மூணாவது தடவை கரெக்டாக. ஏன்னா நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக காளான் பிடிக்காது. ஸோ தேவையானது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. இதுதான் எடுத்து வச்சுருக்கேன் நான். எப்பயும் வழக்கம் போல் கட் பண்ணுற மாதிரி தான் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீட் நீட்டமாக கட் பண்ணி அதை தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா மூணு தக்காளி கிட்டே எடுத்திருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயத்துக்கும் கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வேலை பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு நம்ம குக்கரையும் வச்சாச்சு. உங்களுக்கு தெரியாது எதுவும் கிடையாது, பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். பட் காளான் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நான் சொல்லித்தரேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை நீங்கள் செக் பண்ணலைன்னா அதையும் செக் பண்ணுங்கள். இது ரெண்டாவது தடவை பண்ணுறதுனால கொஞ்சம் இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், இது செகண்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா எண்ணெய், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெய்யை ஊற்றிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடானதும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, அதுக்கடுத்து லவங்கம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டுருங்க. இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாயை உள்ளே போட்டுக்கலாம். போட்டு அதையும் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கி முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா வெங்காயம். எப்பயுமே பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் உண்மையாகவேவும். அதனால் பார்த்திங்கன்னா நான் வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தையும் பார்த்திங்கன்னா அதில் போட்டாச்சு. நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக ஆக்கி போட்டிருக்கேன் நான். ஏன்னா மொத்தமாக போடும்போது பார்த்திங்கன்னா அது ஒட்டி ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி நமக்கே ஃபீல் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா நான் நிறையாவே போட்டிருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் உதிரி உதிரியாக போட்டு இருக்கிற எல்லா வெங்காயத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா நம்ம வதக்கணும். எந்த அளவுக்குன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம கோல்டன் கலரில் வதக்கணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்பப்போ பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுட்டே இருங்க. வதக்கி விட விட பார்த்திங்கன்னா அதுவே கலர் சேஞ்ச் ஆயிரும். கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி முருகலாக இருக்கும், அதுவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. சீரியஸாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் அதையும் ஒரு தடவை. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. பட் இன்னும் எனக்கு கோல்டன் கலரில் வரணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வதக்கி விட்டுட்டே தான் இருக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா அங்கங்கே பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்த மாதிரி இருக்கா, இதே மாதிரி தான் வரணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா அந்த இஞ்சியில் உள்ள ஸ்மெல்லு எல்லாமே போகணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஹெவியாக ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் சொல்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா மூணு தக்காளி கிட்ட கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை தான் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம வச்சுருக்க எல்லா தக்காளியுமே போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஒரு மாதிரி ஜூஸியாகும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் பார்த்திங்கன்னா ஒரு அப்பப்போ பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே லைட் லைட்டாக பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வதக்க வதக்க பார்த்திங்கன்னா அதுவுமே நல்லா அந்த தண்ணியெல்லாம் இறங்கி அது ஒரு மாதிரி வந்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் காட்டுறேன். இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இதையும் பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அந்த தொலியே பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டு அது ஒரு மாதிரி இருக்குங்க. நமக்கே பார்க்கும் போது பார்த்திங்கன்னா தெரியும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம், இல்லைன்னா ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இல்லைன்னா முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான். அதுக்கடுத்து இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் பிரியாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் கிட்டே எடுத்திருந்தேன் அரிசி. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு அரை பாக்கெட் கிட்டே பிரியாணி பொடி போட்டுட்டு நான் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டிருந்தேன் நான். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். நம்ம இதில் உள்ள பச்சை வாசனை போகிற அளவு நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். நமக்கு பார்த்திங்கன்னா அந்த மசாலாவில் உள்ள அந்த ஸ்மெல்லு எல்லாமே போகணும். அந்த மசாலா ஸ்மெல்லே அடிக்காத அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா அது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி துண்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் புதினா இலை எடுத்திருக்கேன். புதினாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே எடுத்திருந்தேன் நான். அதை எடுத்து நீங்கள் கட் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கட் பண்ணி போட்டிருந்தேன் நான். போட்டு இதையும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலாவோடு வதக்கி விட்டுருங்க. ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த அந்த இலையை போடவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு இருக்கும். உண்மையாகவே நிறைய பேர் கேட்குற அளவுக்கு இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மஷ்ரூம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா நம்ம, அந்த இதை பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் வச்சுருந்தேன். எல்லா காளானையும் பார்த்திங்கன்னா இது உள்ளே போட்டுட்டு நம்ம கிண்டி வச்சுருந்த மசாலா இருக்குது பார்த்திங்களா, அந்த மசாலா எல்லாமே அந்த காளானில் ஒட்டணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக மெது மெதுவாக கிளறுங்க. ஏன்னா காளான் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ஃபோர்ஸாக கிண்டுனீங்க அப்படின்னா அது பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெது மெதுவாகவே கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் மெது மெதுவாக கிளறும் போதே பார்த்திங்கன்னா அந்த மசாலா எல்லாமே அதில் ஒட்டிக்கிடும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெது மெதுவாக அப்படியே பார்த்திங்கன்னா இதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரட்டி விட்டுட்டே இருங்க. நம்ம கொஞ்சம் பெரட்ட பெரட்ட பார்த்திங்கன்னா அந்த நம்ம வச்சுருந்தோம் பார்த்திங்களா மசாலா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காளானில் பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிடும். அது ஒட்டுற அளவு இருக்கும். அதுவும் இல்லாமல் வேக வேற செய்யுங்க, நல்லா வெந்துக்கிடட்டும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி ஆயிரும். நல்லா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமே பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி ஆயிரும். இதை நல்லா அப்படியே பார்த்திங்கன்னா கிளறி விட்டுட்டே இருங்க. நீங்கள் கிளறி விட்டு அதை கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஏன்னா நமக்கு காளான் வெந்த மாதிரியும் இருக்கும், அது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி மாதிரியும் இருக்குங்க. நீங்கள் கிரேவியாக கூட ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும் உண்மையாகவேவும். இது எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்களா எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்துருச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்கணும்னா இப்போ பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா டம்ளர் மூன்றரை டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் ஊற்றிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட அப்படியே கொதிக்க விட்டுருங்க. அது வாட்டிக்கு நல்லா கொதிக்கட்டும். நான் பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணியை ஃபுல்லாக ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் நல்லாவே எனக்கு கொதிச்சு வரட்டும். நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ எனக்கு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லாவே கொதிக்க வைங்க, ஏன்னா எல்லாமே வேகணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் அரிசி பார்த்திங்கன்னா கழுவி வச்சுருந்தேன். அதில் அரிசியை பார்த்திங்கன்னா அப்படியே அதில் பார்த்திங்கன்னா போட்டுக்கிறேன். நமக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன்றரை டம்ளர் கிட்ட நான் அரிசி எடுத்து அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கடுத்து கழுவி பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா அரிசி எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாம் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதை அப்படியே பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் நம்ம. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு அந்த விசில் வந்தது நம்ம ஓப்பன் பண்ணுறது தான். அவ்வளோதான், செம சிம்பிளான வேலை. இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கான வீடியோ மாதிரி இருக்கும், பட் செம்ம சிம்பிளான வேலைங்க. அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே குக்கரில் பார்த்திங்கன்னா வச்சதுக்கப்புறம் ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. வெந்து முடிச்சதும் பார்த்திங்கன்னா நானும் கேஸை ஓப்பன் பண்ணி விட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரே சந்தோஷங்க, ஐயோ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, ஸ்மெல்லு வேறு சூப்பராக வந்துச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அந்தளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையாகவே. ஓ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கேஸ் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே மூஞ்சில் அடிச்சுருங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா கேஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஹெவியான புகையாக வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு மித்த எதுவுமே பண்ணாதீங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அந்த புகையெல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா அரை எலுமிச்சம்பழத்துக்கிட்டே எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக நம்ம இப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த இதை கிண்டும் போது பார்த்திங்கன்னா புளிப்பு ரொம்ப தேவை. ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை எலுமிச்சம்பழத்துக்கிட்ட நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் நெய் வச்சுருந்தேன் இல்லையா, மீதி உள்ள நெய்யை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இதில் அப்படியே சுற்றி சுற்றி ஊற்றி விட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா பிழிஞ்சு விட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பார்த்திங்கன்னா நெய் இருந்துச்சு. அதை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை, அந்த கொத்தமல்லி இலையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு விட்டுக்கோங்க. இது எல்லாம் போட்டு முடிச்சதும் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட் இன்னொன்று, இது அப்படியே லைட்டாக கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நமக்கு நம்ம எலுமிச்சம்பழம் அந்த சாறு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெய், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று கெ அப்படியே பார்த்திங்கன்னா அது உள்ளே போய் மிக்ஸ் ஆயிரும். கிளறி ஏன் விட்றோம் அப்படின்னா அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டி பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ஆயிரும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சாப்பிட ரெடியாக போகிறோம். தட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிரியாணியை வச்சுட்டேன். அதுக்கு காம்பினேஷனாக பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா அப்படியே சைட் பை சைடாக பார்த்திங்கன்னா அதையும் பொரிச்சு வச்சுருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் தட்டுல வச்சதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா ரைத்தா கூட வச்சு சாப்பிடும் போது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாகவே எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா பிரியாணி உதிரி உதிரியாக இருந்தால் தாங்க பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உண்மையாகவே நான் நினச்ச மாதிரி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாகவே வந்துருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அவ்வளோதான். நீங்களும் ஒரு தடவையாவது வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா, பாய்.